வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி மாப்பிள்ளை சம்பா முறுக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம எப்படி கழுவி காய வச்சு மாவாக ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு போடும்போதே அதில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் அரிசி மாவு தனியாக, உளுந்து மாவு தனியாக தனித்தனியாக எடுத்திருக்கேன். முறுக்கு மாவு நம்ம ரெடி பண்ணும்போது அரிசி, உளுந்து, உடச்ச கடலை எல்லாம் சேர்த்தே நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுப்போம். அது மாதிரி உங்களுக்கு முறுக்கு மாவு இருந்ததுன்னா நம்ம உளுந்து, உடச்ச கடலை எல்லாம் தனித்தனியாக சேர்க்க வேண்டியதில்லை. உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. உடச்ச கடலையை லைட்டாக வறுத்தா போதும். மாவு பிசையும் போது அப்படியே சீரகத்தை சேர்த்து பிசைஞ்சோன்னா அது அவ்வளோவா சிலருக்கு பிடிக்காது, நல்லா இருக்காது. அதனால் நான் மாவு பிசைய போகிற தண்ணியில் தண்ணி கொதித்த உடனே கொஞ்சமாக சீரகம் சேர்த்து உடனே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். உளுந்தையும் உடச்ச கடலையும் நல்லா நைஸாக அரைச்சியும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் அரிசி மாவு, உளுந்து எல்லாம் தனித்தனியாக சேர்த்துருக்கேன். 3 கப்பு பச்சரிசி மாவுக்கு 3/4 கப்பு உளுத்தம் மாவு, 1/4 கப்பு உடச்ச கடலை பொடி பண்ணது, அதுக்கப்புறம் 1 கப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அது. நீங்கள் முறுக்கு மாவு ரெடி பண்ணும்போது உடச்சக்கடலை, உளுந்து அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது மாதிரி சேர்க்கும்போது ஒரு 4 கப்பு மாவுக்கு 1 கப்பு மாப்பிள்ளை சம்பா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எல்லா மாவையும் சேர்த்துக்கலாம். மாவு பிசைகிறதுக்கு உங்களுக்கு சீரக தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் நான் பெருங்காயம்லாம் எதுவும் சேர்க்கல, நம்ம சீரக தண்ணியே சேர்த்துருக்கோம், அதுவே போதும். 1.5 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு இல்லைனா கருப்பு எள்ளு, உங்களுக்கு எந்த எள்ளு சேர்க்க விருப்பமாக இருக்கோ அந்த எள்ளு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு பட்டர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி தெளித்து மாவை ரெடி பண்ணிக்கலாம். வெறும் தண்ணி மட்டும் சேர்த்து பிசைஞ்சால் போதும். அந்த சீரகத்தெல்லாம் சேர்த்துறாதீங்க, சீரக தண்ணி மட்டும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான முறுக்கு இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் முறுக்கு சுட ஆரம்பிக்கலாம்.
புதுசாக முறுக்கு சுடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் போட்டு கொஞ்சம் முறுக்கு பிழிய வருதான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப டைட்டாக மாவு பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணியை விட்டு மாவை கொஞ்சம் லூஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பிழிய ஆரம்பிங்க. ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நம்ம பிழியும் போது கையும் ரொம்ப வலிக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோன்னா சூப்பரான மாப்பிள்ளை சம்பா முறுக்கு ரெடி ஆகிடும். இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மாப்பிள்ளை சம்பா முறுக்கை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு முறுக்கு இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மீட் பண்ணலாம்.